சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றதோட சேர்த்து அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி கனெக்ஷன் வடிவில தான் ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸ் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கும் நாம அப்படிதான் வீடியோ கொண்டு போக போறோம். வீடியோவை புதுமையா பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Because அப்பதான் connection form of current affairs கிளாஸஸோட notifications உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வாங்க இன்னைக்கான கிளாஸஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்க மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மூன்று இமேஜஸையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் இமேஜ் புத்தரை குறிப்பிட்டிருக்காங்க. சென்டர் ஆஃப் the இமேஜஸ்ல புத்தருடைய நினைவு சின்னத்தை குறிப்பிட்டிருக்காங்க. தேர்ட் இமேஜ்ல உலக நாடுகள்ல ஒரு நாடை மார்க் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ இது சார்ந்து எந்த நினைவு சின்னத்தை பற்றி படிச்சோம் அந்த நினைவு சின்னத்துடைய பெயரை மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்காக வழங்கப்பட்டுள்ள விருதுகளை சரியாக பொருத்துக அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு தற்பொழுதுதான் தமிழக வளர்ச்சித்துறை மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கம்பர் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க? மா ராமலிங்கம் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ மிகவும் சரியாக தான் பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ உமறு புலவர் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க? முனைவர் பி மு அஜ்முல் கான் அப்படின்றவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் இளங்கோவடிகள் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க? கூவா எழிலரசு அப்படின்றவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்போ எல்லாமே சரியாதான் பொருத்தப்பட்டிருக்கு. மா சிங்காரவேலர் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க? நாசு சிதம்பரத்துக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்னப்பா இவ்வளோ விருது இருக்கே, ஏதாவது ஷார்ட்கட் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களும் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்க புதுமையான ஷார்ட்கட் போட்டு வச்சுக்கோங்க. கம்பர் ராமாயணம் அப்படின்றத எழுதியிருந்தார். ஓகேங்களா? அப்ப ராமர் பத்தி தானே எழுதியிருந்தாரு. இங்க என்ன இருக்கு? ராமலிங்கம் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? அப்ப கம்பர் விருது ராமாயணம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் உமறு புலவர் அப்படின்னு பார்க்கும் பொழுது இஸ்லாம் அப்படின்றது ஞாபகம் வந்துடணும். அஜ்முல் கான் அப்படின்றது இஸ்லாம் பெயர். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதற்கப்புறம் இளங்கோவடிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் அரச வம்சத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? இங்க பாருங்க, எழில் அரசு, அரசுன்ற வார்த்தை வந்திருக்கா? ஸோ அதையும் நம்ம ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். சிங்காரவேலர், சி ஃபார் சி. ஓகேங்களா? சிங்காரவேலர் சிதம்பரம் அப்படின்றது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இன்னும் நிறைய விருதுகள் கொடுத்திருக்காங்க, அதையும் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் இங்க பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு, நடைபெற்ற விஷயம் என்ன, தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் அறுபத்தி மூன்று நபர்களுக்கு விருது கொடுத்திருக்காங்க. சோ விருது வழங்கியவர் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் தான் கொடுத்திருக்காங்க. ஸோ வழங்கப்பட்ட விருதுகள்ல முக்கியமான விருதுகள் அப்படின்னா தமிழ்தாய் விருது அப்படின்றது திருப்பூர் தமிழ் சங்கத்துக்கு கொடுத்திருக்காங்க. ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் சர்டிபிகேட்டும் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ திருப்பூர் தமிழ்ச்சங்கம் தமிழ்தாய் விருது அப்படின்றது மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் ஆதித்தனார் திங்களிதழ் விருது வந்து முல்லைச்சர இதழுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இரண்டு லட்ச ரூபாய் பரிசு தொகையும் சர்டிபிகேட்டும் கொடுத்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கபிலர் விருது நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதற்கப்புறம் சாரி கபிலர் விருது நம்ம பார்க்கல. ஓகேங்களா? கபிலர் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னா முனைவர் அம்ரு அமிர்த கௌரி அப்படின்றவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கபிலர் அப்படின்றவர் நட்பிற்கு இலக்கணமாக விளங்கியவர். ஸோ வேல்பாரி அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அமிர்தமே ஆனாலும் கபிலர் வந்து தன்னுடைய நண்பனை விட்டுட்டு சாப்பிட மாட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஊவேசா விருது, ஊவே சுவாமிநாத ஐயர் விருது யாருக்கு கொடுத்திருக்காங்க? நாரும் பூநாதன் அப்படின்றவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சாமிக்கு என்ன கொண்டு போவோம்? பூ கொண்டு போவோம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சொல்லின் செல்வர் விருது ராசகோபாலன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. நம்ம பொதுவா எப்படி சொல்லுவோம்? ராஜகோபால் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க ராசகோபாலன் அந்த சொல்ல வந்து ஒரு சின்ன மாற்றம் இருக்கா? சோ சொல்லின் செல்வர் விருது ராசகோபாலன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அம்மா இலக்கிய விருது அப்படின்றது பவள சங்கரி அப்படின்றவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அம்மா இலக்கிய விருது இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அம்மா நம்ம சின்ன பசங்களா இருக்கும் பொழுது நம்மளை வந்து தங்கமே, முத்தே, மணியே, பவளமே, சங்கே அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அப்போ பவளம், சங்கு அப்படின்னா அம்மா வந்து நம்மளை தூங்கும் பொழுது தாளாட்டி இருப்பாங்க. தாளாட்டு அப்படின்றது ஒரு இலக்கிய வகை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அம்மா இலக்கிய வருது, பவளம், சங்கு போன்ற வார்த்தைகள்லாம் வரும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அயோத்திதாச பண்டிதர் விருது அப்படின்றது தேசிங்குராசன் அப்படின்றவங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு எனக்கு ஷார்ட்கட் தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் மறைமலை அடிகளார் விருது. ஓகேங்களா? மறைமலை அடிகளார் விருது மருத்துவர் நரேந்திரன். அப்போ மருத்துவர் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வள்ளலார் விருது சரவணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ கடையேழு வள்ளல்கள் எல்லோருமே மலையில தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வள்ளல் அப்படின்றதுக்கு அதை ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்றேன். ஸோ கடையேழு வள்ளல்களுக்கு எப்படி மலை தொடர்பானதோ அது மாதிரி சரவணன் அப்படின்றது முருகனுடைய பெயர். ஸோ முருகனுக்கும் அறுபடை வீடுகள் அப்படின்றது அதுவும் மலைக்குன்றுகள்ல தான் இருந்தது. ஓகேங்களா? ஸோ அப்போ வள்ளலார் வள்ளல் ஞாபகம் வச்சுக்கோங்க, முருகன் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளல்னா மலை ஞாபகம் வந்துடணும், மலைனா முருகன் ஞாபகம் வந்துடணும். ஸோ சரவணன் வள்ளலார் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? காரைக்கால் வசந்தாள், காரைக்கால் வசந்தாள் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காரைக்கால் அம்மையார் விருது வசந்தாள் கொடுத்தாங்க. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஃப்ளோல வருது அது. அதுக்கப்புறம் ஜியு போப் விருது வந்து அமுதன் அடிகளுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? தமிழ் வந்து அமுது போன்ற மொழியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டினர் வந்து இங்க வந்து நம்ம தமிழ் மொழியை வந்து கற்க ஆரம்பிச்சாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மொழிபெயர்ப்புக்கான விருதுகள் வந்து பத்து நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. தமிழ் செம்மல் விருது வந்து ஒரு முப்பத்தெட்டு நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ தமிழ் வளர்ச்சித்துறை மூலமாக தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான விருதுகள் சில கொடுத்திருக்காங்க. அது என்னென்ன விருதுகள் அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். ஓரிரு ஷார்ட்கட்ஸை சும்மா எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லை அப்படின்னா புதுமையான ஷார்ட்கட்டை நீங்க போட்டுக்கோங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இப்போ தமிழ் மொழி சார்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து பார்க்க போறோம். இந்திய அரசமைப்பின் எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய மொழிகள்ல எந்தெந்த மொழிகள்லாம் செம்மொழி அந்தஸ்து பெற்றது, அதுல முதல் மொழியாக செம்மொழி அந்தஸ்து பெற்றது எது அப்படின்னா நம்ம தமிழ் இரண்டாயிரத்தி நாலுல பெற்றிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ செம்மொழினா என்ன? ஒரு மொழி வந்து ரொம்ப பழமையான மொழியா இருக்கணும், எழுத்து வடிவத்தில் இருக்கணும், தனித்து இயங்கும் வல்லமை படைத்ததா இருக்கணும். சோ இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியா இருக்கு. சோ அப்படி சிறப்பு வாய்ந்த மொழிகளுக்கு தான் செம்மொழி அந்தஸ்து கொடுப்பாங்க. முதல் மொழியாக தமிழ் மொழி பெற்றது. சோ ஆறு மொழிகள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் செம்மொழி அந்தஸ்து பெற்றிருக்கு. இரண்டாயிரத்தி ஐந்துல சமஸ்கிருதம், இரண்டாயிரத்தி எட்டுல கன்னடம், மலையாளம் இரண்டாயிரத்தி பதிமூணுல, ஒரியா இரண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ கன்னடம் இரண்டாயிரத்தி எட்டுல வாங்கினது மாதிரி தெலுங்குவும் இரண்டாயிரத்தி எட்டுல வாங்கியிருக்கு அப்படின்றதையும் கூடுதலா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? தமிழக அரசு கொடுக்கக்கூடிய ஒரு விருது சார்ந்தை நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, மத நல்லிணக்கத்தை மேம்படுத்தும் வகையில் சிறந்த சேவையாற்றிய ஒருவருக்கு தமிழ்நாடு அரசு வழங்கும் விருதின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுல வீரதீர செயல் புரியவருக்கு என்ன பெயர்ல விருது கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இது கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணுங்க. சரி, வீடியோ இப்போ எப்படி பார்த்தீங்க? தமிழ்நாடு அரசு சார்ந்த விருதுகள் படித்தோம், அதுக்கப்புறம் தமிழ் மொழி சார்ந்த சிறப்பு ஸ்கூல் புக் கண்டென்ட்ல பார்த்தோம், அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசு சார்ந்த விருதுகள் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தோம். இப்படி கனெக்ட் பண்ணி தாங்க ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள இருக்கு, பயனுள்ள வகையில இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. It's my kind request. உங்களுடைய சப்போர்ட் தான் அடுத்தடுத்த கட்டத்திற்கு என்னை கொண்டு போகும். ஸோ நீங்க சப்போர்ட் பண்றது ரொம்ப உறுதுணையான ஒரு விஷயம், மறந்துடாதீங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் வீடியோ முழுமையா பார்த்துட்டு உங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஃபீட்பேக்கை தெரிவிங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இரண்டாவது கேள்வியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இரண்டாவது கேள்வியை பாருங்க. இந்தியாவில் பால் பொருட்கள் தயாரிப்பில் முதன்மை இடம் பிடித்துள்ள நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமுல் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் ஆவின் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கு. ஓகேங்களா? பால் பொருட்கள் தயாரிப்புல அரசாங்கம் எடுத்து நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஆவின் அப்படின்னு தெரியணும். ஸோ டிஎஃப்ஏ அப்படின்றது என்னது? உலக அளவுல பால் பொருட்கள் தயாரிப்புல முதன்மை நிறுவனமாக விளங்குவது டிஎஃப்ஏ மில்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அமெரிக்க நிறுவனம். ஓகேங்களா? அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் குரூப் லாக்டிக்ஸ் அப்படி லாக்டிலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பால் தயாரிப்பு பொருள் நிறுவனம் வந்து பிரான்ஸ் நாட்டை சார்ந்தது. உலக அளவுல ரெண்டாவது பெரிய பால் பொருட்கள் தயாரிப்பு நிறுவனமாக இருக்கு. ஓகேங்களா? ஸோ அமுல் நிறுவனம் இந்தியாவில் பெருசா இருக்கே, உலக அளவுல அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாவது பெரிய நிறுவனமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப ஏன்பா அமுல் நிறுவனம் சார்ந்து படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்புடைய ஐம்பதாவது ஆண்டு விழா தற்பொழுது கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்புல இருந்து வெளிவரக்கூடிய உபப்பொருட்கள் தான் அமுல் அப்படின்ற பிராண்ட்ல விற்பனை செய்யப்படுது. ஓகேங்களா? சோ இதுல யாரு கலந்துக்கிட்டாங்க? இந்திய பிரதமர் கலந்துக்கிட்டாங்க. உலக அளவுல இந்த அமுல் நிறுவனம் வந்து முதன்மை இடத்தை வகிப்பதற்கு நம்ம என்ன நடவடிக்கைகள்லாம் எடுக்கணுமோ அதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ உலக அளவில் இடம் பிடித்துள்ள இடம் அப்படின்னா அமுல் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எட்டாவது இடம் பிடிச்சிருக்கு. ஸோ கொள்முதல் பத்து புள்ளி மூன்று மில்லியன் டன் அளவுக்கு பால் உபப்பொருட்கள் கொள்முதல் பண்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் அமுல் நிறுவனம் உருவாக்கத்திற்கான ஆலோசனையை முதல் முதல்ல வழங்கினது சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ செயலாக்கத்துல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு கூட்டுறவு நிறுவனமும் அரசு துறை நிறுவனமும் சேர்ந்து செயலாற்றக்கூடிய ஒரு பொது நிறுவனமாக இது பார்க்கப்படக்கூடியது அமுல் நிறுவனம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இந்தியாவிற்கு எந்த வகையிலலாம் உதவுது அமுல் நிறுவனம் அப்படின்னு பார்த்தோம்னா, பால் உற்பத்தியில இந்தியா உலக அளவுல முதன்மை இடம் வகிப்பதற்கு இந்த அமுல் நிறுவனம் உறுதுணையாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது போக தனிநபர் பால் நுகர்வு கடந்த பத்து ஆண்டுகள்ல நாற்பது சதவீதம் உயர்ந்திருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பால் பொருட்கள் துறையின் வளர்ச்சி ஆறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மொத்த பால் பொருட்கள் உற்பத்தி பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. துறையில் ஈடுபட்டுள்ள பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது சதவீத பெண்கள் இந்த அமுல் நிறுவன முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்திருக்காங்க. ஸோ பெண்கள் வந்து நாட்டின் பால் வளர்ச்சி துறையில ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க அப்படின்னு விஷயம் நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம், குஜராத் கூட்டுறவு பால் விற்பனை கூட்டமைப்புடைய ஐம்பதாவது ஆண்டு விழா அப்படின்றது நடைபெற்றிருக்கு. அமுல் நிறுவனம் அவங்க தான் வந்து உலக அளவுல பால் பொருட்கள் விற்பனையில எட்டாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? சரி, அடுத்து நாம இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு கூட்டுறவு அமைப்பு சார்ந்தே பார்க்க போறோம். தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ தமிழ்நாட்டுல இந்த கூட்டுறவு முறையில பால் வளத்தை பெருக்குவதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல தமிழ்நாடு பால்வள மேம்பாட்டு கழகம் அப்படின்றது தொடங்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. டாக்டர் குரியன் வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு அப்படின்றது விரிவுபடுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து ஆவின் அப்படின்ற வணிக முத்திரையுடன் பால் அப்படின்றது தேவையை வந்து மக்களுக்கு தன்னிறைவு அடையும் வகையில சேல்ஸ் பண்ணிருக்காங்க. அது போக இந்த ஆவின் நிறுவனத்தின் செயல்பாட்டின் மூலமாக தனிநபர் பால் நுகர்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு காலகட்டத்தில் நூத்தி அறுபத்தி ஒன்பது கிராம் தான் இருந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்தில் இருநூத்தி அறுபத்தி எட்டு கிராமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம இங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னாம் ஆண்டில் உலக அளவிய பால் உற்பத்தியில் இந்தியாவின் தரம் என்ன, ரேங்க் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ முதலிடம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து என்ன இருக்கு இங்க பாருங்க. அடுத்த விஷயம் பாருங்க, ஒரு கூட்டுறவு சமுதாயத்தை அமைப்பதற்கு இந்திய அரசியல் அமைப்புல ஆர்டிகிள் நாற்பத்தி மூன்று வழிவகை செய்தா அப்படின்னு கேட்டா ஆமா வழிவகை செய்து. இந்த ஆர்டிகிள் நாற்பத்தி மூன்று பி அப்படின்றது எந்த சட்ட திருத்தத்தின் வாயிலாக உட்புகுத்தப்பட்டது? தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினொன்னின் வாயிலாக உட்புகுத்தப்பட்டது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? அதற்கு முன்பாக உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, தமிழ்நாட்டுல நாட்டு இன மாடுகளை பராமரிப்பதற்காக ஒரு மையத்திற்கு வந்து விருது கொடுத்தாங்க சமீபத்திய காலங்கள்ல. என்ன மையம், அந்த மையத்துடைய பெயரை சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் எந்த மாநகராட்சியின் முக்கியமான ஐநூறு இடங்களில் இலவச வைஃபை தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை சென்னை மாநகராட்சியில முக்கியமான ஐநூறு இடங்கள்ல இலவச வைஃபை வசதி அப்படின்ற திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. தமிழக முதல்வர் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் பட்ஜெட்ல இது பத்தின விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ முக்கியமான மாநகராட்சிகள்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பகுதிகளில் இலவச வைஃபை சேவை அப்படின்றது வழங்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதுல முக்கியமான மாநகராட்சின்னு சொல்லிட்டு மதுரை, கோவை, திருச்சியை குறிப்பிட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சோ தற்பொழுது முதல் கட்டமாக ஐநூறு இடங்கள் சென்னையில் தேர்வு செய்யப்பட்டு இலவச வைஃபை ஃபெசிலிட்டிஸ் அப்படின்றத ப்ரொவைட் பண்றாங்க.
ஸோ மேற்கூறிய நான்கு ஆப்ஷன்ஸையும் பாருங்க. கேலோ இந்திய விளையாட்டு போட்டி இந்த நான்கு சிட்டிஸ்ல தான் நடந்தது. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? நடைபெற்றவை என்ன நடந்துச்சு தமிழ்நாட்டுல? இரண்டாவது யூ மேஜின் தமிழ்நாடு மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்றது நடைபெற்றது. முதலாவது மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடைபெற்றது. இது பற்றின அறிவிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே வெளியிட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாநாடு எங்க நடந்தது? நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடந்தது. தகவல் தொழில்நுட்பத்துறை மூலமாக நடத்தப்பட்டது. ஓகேங்களா? ஸோ நடத்தும் அமைப்பு எல்காட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நோக்கம் என்ன சொல்றாங்க? தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு உச்சி மாநாடாக பார்க்கப்படுது. இலவச ஒய்ஃபை திட்டம் தொடங்கி வைத்து தமிழக முதல்வர். பட்ஜெட்டில் கூறப்பட்ட விஷயம் ஆயிரம் இடங்கள்ல இலவச ஒய்ஃபை ஃபெசிலிட்டி கிரியேட் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இணைய சேவை வழங்குவது தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் தான் இந்த இணைய சேவையை வழங்க போறாங்க அப்படின்னு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் எந்த ரயில்வேல முதல் ஒய்ஃபை வசதி தொடங்கப்பட்டது அப்படின்னா பெங்களூர்ல அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ உட்கட்டமைப்பு சார்ந்து ரிவைஸ் பண்ணிருக்கோம். துறைமுகங்களின் மேலாண்மை மற்றும் வளர்ச்சிக்கு, குறிப்பாக சிறு துறைமுகங்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தேசிய துறைமுக வாரியம் அப்படின்றது உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஏர் இந்தியா, இந்தியன் ஏர்லைன்ஸ் இது இரண்டும் இணைந்தது இரண்டாயிரத்தி ஏழுன்னு சொல்றாங்க. இது இப்போ வந்து தனியார் மயமாக்கப்பட்டு டாட்டாட போயிருச்சு. இருந்தாலும் நம்ம ஸ்கூல் புக்ல குறிப்பிடப்பட்டதுனால அதை நம்ம பார்க்குறோம். அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ பெரு மாநகராட்சி பகுதி அப்படின்றது எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு திருத்த சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு மேலே இருந்தா அந்த ஏரியாவை தான் மெட்ரோபாலிட்டன் ஏரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? நிலவில் தரையிறங்கியுள்ள ஒடிசியஸ் விண்கலம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அமெரிக்க நாட்டிற்கு சொந்தமானது. பர்டிகுலரா நிலவின் தென் துருவத்துல தரையிறங்கி இருக்கு. சோ நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய ஒரு தனியார் நிறுவனம் உலகத்திலே முதல் முறையாக அமெரிக்க நிறுவனம் இறக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் ஜப்பான் வந்து என்ன பண்ணாங்க? ஸ்லிம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்கலத்தை வந்து நிலவில் தரையிறக்குனாங்க. ரஷ்யா வந்து லூனா டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு நில தரையிறக்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனா அல்டிமேட்டா அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இந்தியா என்ன பண்ணாங்க? சந்திராயன் மூன்று அப்படின்றத நிலவின் தென் துருவத்துல வெற்றிகரமாக நிலைநிறுத்தினாங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நிலைநிறுத்தினாங்க. இந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்று அப்படின்றது என்ன தினமாக கொண்டாடுவதாக இஸ்ரோ அனுசரிச்சாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒடிசியஸ் விண்கலம் சார்ந்து இதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் நிலவை தொட்ட அமெரிக்க விண்மல விண்கலமாக இது பார்க்கப்படுது. நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் தனியார் நிறுவனமாக இது இருக்கு. ஸோ அந்த தனியார் நிறுவனத்துடைய பேர் என்னன்னா இன்டியூட்டிவ் மிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? முதலில் தரையிறங்கியது அப்போலோ பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல தரையிறங்குச்சு. இப்போ அதற்கப்புறம் இது இறங்குது அப்படின்னு சொல்றாங்க. முதலில் தரையிறங்கியதை பார்த்தாச்சு. அதே மாதிரி இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நிலவின் தென் துருவத்தில் தரையிறங்கிய விண்கலம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம சந்திராயன் மூன்று தான் முதல் முறையாக நிலவின் தென் துருவத்துல தரையிறங்குச்சு. ஓகேங்களா? ஸோ தற்பொழுது இந்த ஒசிடிஎஸ் விண்கலம் வந்து எங்கு தரையிறங்கி இருக்கு நிலவின் தென் துருவத்துல அப்படின்னா மலோபெர்ட் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தரையிறங்கி இருக்கு. இந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னு நாசா சொல்றாங்கன்னா அதிகமான மலைகள் மற்றும் பாறைகளால் சூழப்பட்ட ஒரு பகுதியில, தட்டையான பகுதியில வந்து நிலை நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்கள் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அப்போலோ டூ மனித முயற்சியால் நிலவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு விண்கலம் அப்படின்னு நம்ம புக்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவின் நாசா நிறுவனம் மூலம் அனுப்பப்பட்டது. இரண்டு அமெரிக்க விண்வெளி வீரர்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங், எட்வின் ஆல்ட்ரின் ஆகிய இருவரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை இருபது அன்று சந்திரனில் நீரில்லாத அமைதி கடலில் கால் வைத்தனர். அவர்கள் அங்கு இருபத்தி ஒரு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிடங்கள் இருபத்தோரு வினாடிகள் இருந்தனர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போலோ இரண்டு விண்கலத்தை செலுத்தியவர் யாரு? மைக்கேல் கோலின் கோல்வின்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நிலவின் மறுபக்கத்தை ஆராய சீனா அனுப்பிய விண்கலத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சாங்கி போர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? உலகளாவிய பிரபல தலைவர்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ளவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நரேந்திர மோடி அவர்கள் தான் முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. கீழே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன்ஸ்லாம் ஆண்ட்ரஸ் மானுவேல் லோபஸ் அப்படின்றவங்க சி இவங்க வந்து கன்னட நாட்டை சார்ந்த அதிபர். ஸோ இவங்க வந்து இரண்டாம் இடத்தையும், ஜாவியர் மிலே அர்ஜென்டினாவின் அதிபர் மூன்றாவது இடத்தையும், டொனால்ட் டஸ்க் அப்படின்றவங்க போலந்து நாட்டு அதிபர் நான்காவது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. ஸோ முதலிடத்தில் இருக்கக்கூடியது நரேந்திர மோடி அவர்கள், இந்திய பிரதமர் அவர்கள் தான் முதலிடத்தில் இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆய்வை மேற்கொண்டது மார்னிங்ஸ் கன்சல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் தான் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. காலம் முப்பது ஜனவரியிலிருந்து ஐந்து பிப்ரவரி வரைக்கும் உலகளாவிய ஒரு கருத்து கணிப்பை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்திய பிரதமருக்கு வந்து ஆதரவு எழுபத்தெட்டு சதவீத நபர்கள் ஆதரவு கொடுத்திருக்காங்க. இரண்டாவது இடத்துல கனடாவும், மூன்றாவது இடத்துல அர்ஜென்டினாவும், நான்காவது இடத்துல போலந்து இருக்கு. ஸோ அவங்களுக்கான ஆதரவுகள் அந்த வரிசையில் கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா உலகின் முதன்மைகள் சார்ந்த விஷயம் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ உலகின் முதன்மையான பெண்மணிகள் சார்ந்து ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? உலகின் முதல் பெண் பிரதமர் அப்படின்னா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா, இலங்கையில இருந்தவங்க. உலகின் முதல் விண்வெளிக்கு சென்ற பெண்மணி அப்படின்னா வாலண்டினா தெரஸ்கோவா, சோவியத் ஒன்றியத்தை சார்ந்தவங்க. உலகத்துல முதல் முறையாக எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட முதல் பெண்மணி அப்படின்னா ஜன்கோ தபே அப்படின்றவங்க, ஜப்பான் நாட்டை சார்ந்தவங்க. உலகத்திலே முதல் முறை ஒலிம்பிக் தங்கம் வென்ற பெண்மணி அப்படின்னா சார்லட் கூப்பர் அப்படின்றவங்க, இங்கிலாந்தை சார்ந்தவங்க. ஓகேங்களா? உலகின் முதன்மையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிஎன்எஸ் காசி என்னும் கப்பலில் கடலில் மூழ்கிய நீர்மூழ்கி கப்பல் தற்பொழுது எங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விசாகப்பட்டினத்துல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்ப பிஎன்எஸ் காசி அப்படின்னு சொல்றோமே, பாகிஸ்தான் நேவல் ஷிப் காசி. அப்ப பாகிஸ்தான் தொடர்புடைய ஒரு நீர்மூழ்கி கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவோடு போரிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவின் கப்பல் தாக்குதலின் மூலமாக விசாகப்பட்டினத்திற்கு அருகில் கடலுக்குள்ள சென்றுச்சு இந்த நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கப்பல் தான் தற்பொழுது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அதோடைய பேர் தான் பிஎன்எஸ் காசி, விசாகப்பட்டினத்திற்கு அருகே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்ப மேல குறிப்பிடப்பட்ட இடங்கள்லாம் எதற்காக? கொல்கத்தால ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ உடைய ஆறாவது போர்க்கப்பல் இந்தியாவில் இணைச்சாங்க விந்தேகிரி அப்படின்னு நம்ம படிச்சோம். ஓகேங்களா? சோ அதற்கு தலைமை தாங்கிறது இந்திய குடியரசுத் தலைவர் நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சோ மும்பை மசகண்டா கப்பல் கட்டும் தளத்துல இந்திய குடை குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவருடைய தலைமையின் பேர்ல ஐஎன்எஸ் விந்தியகிரி ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏவோட ஏழாவது போர்க்கப்பல் வந்து இந்திய நாட்டில் சேர்க்கப்பட்டது. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்றோம். நாகப்பட்டினம் டு இலங்கைக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா சுற்றுலா கப்பலை வந்து செலுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. காங்கேஷன் துறைமுகம் வரைக்கும் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாங்க. எம்வி எம்ப்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கப்பல். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம படிச்சிருந்தோம், அதெல்லாம் ரிவைஸ் பண்றோம். அதுக்கப்புறம் தற்பொழுது என்ன பார்க்குறோம் அப்படின்னா விசாகப்பட்டினத்திற்கு அருகே கடலுக்குள்ள வந்து பிஎன்எஸ் காசி அப்படின்ற கப்பல், நீர்மூழ்கி கப்பல் கடலுக்குள்ள இப்போ வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ கண்டுபிடித்தது இந்திய கடற்படை தான். பயன்படுத்திய கருவி இந்திய கடற்படை கொள்முதல் செய்த ஆழ்கடல் மீட்பு வாகனம் மூலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ பிஎன்எஸ் காசி பாகிஸ்தானுடையது. நீரில் மூழ்கியதற்கான காரணம் இந்தோ பாகிஸ்தான் வார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்தது. ஸோ இந்த பிஎன்எஸ் காசியை பாகிஸ்தான் எங்க இருந்து வாங்கினாங்க? அமெரிக்காட்ட இருந்து வாங்கினாங்க. ஸோ இந்த பிஎன்எஸ் காசியை இந்திய கப்பல் ஒரு கப்பல் தாக்குச்சே, அந்த கப்பலுடைய பேர் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் ராஜ்புத். ஸோ இந்த தாக்குனதன் மூலமாக எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னா தொண்ணூத்தி மூன்று நபர்கள் அப்படின்னு சொன்னாங்க. பாகிஸ்தான் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த பிஎன்எஸ் காசி பற்றி என்ன சொன்னாங்கன்னா வெடிபொருட்கள் வெடிப்பு மூலமாக இந்த நீர்மூழ்கி கப்பல் கடலுக்குள்ள போயிருச்சுன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல ஐஎன்எஸ் ராஜ்புத் மூலமாக தான் உள்ள போயிருக்கு அப்படின்னு இப்போ கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த சண்டை எப்போ நடந்த சில நிகழ்வுகளை பார்க்க போறோம். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துட்டு இருக்கும் பொழுது சோவியத் யூனியன் ஆஃப் ரஷ்யான்னு சொல்றோம்ல, ரஷ்யா வந்து நமக்கு எவ்வளவு உறுதுணையா ஆதரவா இருந்திருக்காங்க அப்படின்றது இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். நமக்கு எதிராக அமெரிக்கா ஏழாவது கடற்படை பிரிவு வங்காள விரிகுடா கடற்பகுதிக்கு அனுப்பியிருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக என்ன பண்ணாங்க, அமெரிக்கா செயல்பட்டாங்க. அப்போ ரஷ்யா வந்து நமது நண்பன் நாடாகிய ரஷ்யா போர்க்கப்பல்களை இந்திய பெருங்கடல் வாயிலாக அனுப்புனாங்க. ஸோ அமெரிக்கா அதற்கப்புறம் தான் பின்வாங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்திய பாகிஸ்தான் போரின் விளைவு பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு நாடு உதயமாச்சு அப்படின்ற விஷயங்கள் சொன்னாங்க. ஸோ அப்பவே வந்து ரஷ்யா வந்து நமக்கு ரொம்ப பெரிய ஒரு நட்புறவு மிக்க நாடாக இருக்கு. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இது பாருங்க, பாகிஸ்தானோட இன்னொரு போரும் நடந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல. ஐம்பதாவது இந்தோ பாகிஸ்தான் போர் எந்த வருஷம் கொண்டாடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சு இருபத்தெட்டு ஆகஸ்ட் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? தினத்தோட கேட்டிருக்காங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராஷ்டிரிய உத்யமிதா விகாஸ் பரியோஜனாவின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை தொழில் முனைவோரை உருவாக்குவது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ கைவினைஞர்களை உருவாக்குவதற்காக பி எம் விஸ்வகர்மா திட்டம் அப்படின்றது கொண்டு வந்தோம். ஸோ சுய உதவிக்குழுக்களை உருவாக்குவது தொடர்பாக ஏதாவது நம்ம திட்டங்கள் படிச்சிருக்கோமா? திட்டங்கள் படிக்கல. கூப் பஜார் அப்படின்னு சொல்லிட்டு சுய உதவி குழுக்கள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை விற்பனை செய்வதற்கு விற்பனை தளங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படிலாம் படிச்சோம். ஓகேங்களா? அதற்கப்புறம் மதி செயலி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். இயற்கை விவசாயிகளை உருவாக்குவதற்காக பிரணாம் திட்டம் அப்படின்றத அறிவிச்சாங்க. ஓகேங்களா? அது எதுக்கு அப்படின்னா வேதி உரங்களை குறைச்சி இயற்கை உரங்களை மண்ணில் பயிரிடுவதற்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பிரணாம் திட்டம் அப்படின்றத அறிவிச்சாங்க. ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? தற்பொழுது தொழில் முனைவோரை உருவாக்குவதற்காக ஒரு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அந்த திட்டத்துடைய பேர் தான் ராஷ்டிரிய உத்யமிதா விகாஸ் பரியோஜனா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது மத்திய கல்வி மற்றும் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சர் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. எங்க தொடங்கி வச்சிருக்காங்க? ஒடிசால சம்பல்பூர் அப்படின்ற இடத்துல.
ஸோ இதனுடைய பயனாளிகள் யார் அப்படின்னா பிஎம் ஸ்வாநிதி திட்ட பயனாளிகள் தான் இதனுடைய பயனாளிகளா இருப்பாங்க. ஸ்வாநிதி திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது? இரண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வரப்பட்டது. ஸோ யார் யார் அந்த திட்டத்துடைய பயனாளிகளா இருந்தாங்க? சாலையோர வியாபாரிகள் அந்த திட்டத்துடைய பயனாளிகளா இருந்தாங்க. ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கான ஆத்ம நிர்பார் நிதி, அதுதான் ஸ்வாநிதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்வாநிதி திட்டத்திற்கு பயனாளிகளாக யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள தான் இந்த திட்டத்திற்கு தொழில் முனைவோராக உருவாக்கக்கூடிய திட்டத்திற்கும் பயனாளிகளாக செலுத்த போறாங்க. அல்டிமேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா சாலையோர வியாபாரிகள் எல்லாத்தையும் தொழில் முனைவோராக மாற்றுவதற்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்றது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய அளவிலான துணை தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டமாக இது பார்க்கப்படுது. ஸோ வேலை வழங்குனர்களை உருவாக்கணும், வேலை தேடுபவர்களை உருவாக்கக்கூடாது, வேலை கொடுக்கவங்களை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அரசோட இலக்காக பார்க்கப்படுது. தனிநபரை விரிவான தொழில் முனைவோர் பயிற்சியுடன் உருவாக்குவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேம்பாடு, பணியாளரின் போட்டித்திறன், தகவமைப்பு திறன்லாம் மேம்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பயிற்சி எவ்வளவு நாளைக்கு கொடுப்பாங்க? இருபத்தி ரெண்டு வாரங்கள் கொடுப்பாங்க. ஸோ இந்திய அரசோடு உதவி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம்னா பிளிப்கார்ட் நிறுவனம் உதவுகிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நாம இங்க என்ன திட்டம் பார்த்தோம்? ராஷ்டிரிய உத்தியமிதா விகாஸ் பரியோஜனா, தொழில் முனைவோரை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்தோம். தொழில் முனைவோர்னா யாரு, அதுக்கு என்ன டெஃபினிஷன், புக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? தொழில் முனைவோர் என்பவர் புதிய சிந்தனைகளுக்கும் வணிக செயல்முறைகளுக்கும் புத்தாக்கம் புனைபவர் ஆவர். சிறந்த நிர்வாக திறன்களை வச்சிருப்பாங்க. வலிமையான குழு அமைக்கும் திறன் அவங்க கிட்ட இருக்கும். தேவையான தலைமைக்கான பண்புகள் அவங்க கிட்ட இருக்கும். ஸோ தொழில் முனைவுனா என்ன அப்படின்னா, தொழில் முனைவோர் தங்கள் தொழிலை பெருக்குவதற்கான தொழில் முறைகளை தொழில் முனைவு அப்படின்னு சொல்றாங்க. இவை ஒன்றை உருவாக்குவதற்கும் மேலும் பெரிதுபடுத்துவதற்குமான ஒரு திறனாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாமா? சோ இந்த திட்டத்தை பாருங்க. இந்திய அரசின் பின்வரும் திட்டங்களுள் துப்புரவு தொழிலாளர்களின் பாதுகாப்பையும் மதிப்பையும் உறுதி செய்யக்கூடிய ஒரு திட்டம்னா என்னது? நமஸ்தே திட்டம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தோஸ்தி பதினாறு என்னும் முத்தரப்பு பயிற்சியில் இங்க நம்ம தொழில் முனைவோர் பத்தி படிச்சிருக்கோம். அதனால உங்கள்கிட்ட ஒரு கேள்வி நான் கேட்டேன். ஆஸ்பயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன, இது எப்போ கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? தோஸ்தி பதினாறு என்னும் முத்தரப்பு பயிற்சியில் இடம்பெறாத நாட்டை காண்க அப்படின்னு கேட்டாங்க. முத்தரப்பு பயிற்சின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மூன்று நாடுகள் இடம்பெறும். ஒரு நாடு கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல தப்பா இருக்கு. அது என்ன அப்படின்னா மலேசியா அப்படின்றது தப்பா இருக்கு. ஏன்னா சமீபத்திய காலங்களில் மலேசியாவோட நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஹரிமாவோ சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருந்தோம். அதை ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்ட ஆப்ஷன். அப்போ இந்தியா, மாலத்தீவு, இலங்கை போன்ற மூன்று நாடுகள் இடையே நடக்கக்கூடிய கூடிய ஒரு கூட்டு ராணுவ கடற்படை பயிற்சி தான் என்ன அப்படின்னா தோஸ்தி பதினாறு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ தோஸ்தி பதினாறு எங்க நடக்க போகுது? மாலத்தீவுல நடக்க போகுது. எப்ப நடக்க போகுது? பிப்ரவரி இருபத்தி ரெண்டுல இருபத்தஞ்சு. பார்வையாளர் நாடாக யார் கலந்துக்க போறா? பங்களாதேஷ் கலந்துக்க போறாங்க. சோ ஈடுபடுவது கடலோர காவல் படை. சோ இதோடைய முதலாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்தது இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கு இடையில. அப்ப ஸ்ரீலங்கா இல்லையா? இரண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தான் அவங்க வந்து ஜாயின் ஆனாங்க. சோ முக்கியத்துவம், இந்த பயிற்சிக்கான முக்கியத்துவம் என்ன அப்படின்னா சீனாவின் இந்திய பெருங்கடல் ஆதிக்கத்திற்கு எதிரான ஒத்துழைப்பு பயிற்சியாக இது பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இங்க பாருங்க, மாலத்தீவுல தானே இது நடக்க போகுது. ஸோ இந்திய மாலத்தீவின் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் நம்ம பார்த்துடலாம். மாலத்தீவு எப்படி இருக்கு அப்படின்னா லட்சத்தீவுல இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஸோ அதில் இந்தியாவுடைய பிரதான பகுதியிலிருந்து இந்த கேரளால இருந்து கூட பார்த்தோம்னா ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சீனாவின் இருப்பு இந்தியாவிற்கு மாபெரும் அச்சுறுத்தலை விளைவிக்கிறது மாலத்தீவ்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சீனாவின் இருப்பால் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்திய பெருங்கடலில் தன் கட்டுப்பாட்டை நிறுவுவதற்கு சீனா என்ன பண்றாங்க, மாலத்தீவ்ஸை யூஸ் பண்ண நினைக்கிறாங்க. ஸோ அதனால மாலத்தீவ்ஸோட நம்ம எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட்லி கார்டியல் ரிலேஷன்ஸ்ல இருப்போம். ஆனால் தற்பொழுது அதிபராக வந்திருக்க முகமது முய்சு அவர்கள் வந்து சைனாவோட தான் ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க. ஸோ மண்டல ஏற்றத்தாழ்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்தியா, மாலத்தீவு, செசல்ஸ், மொரீசியஸ் போன்ற நாடுகளுடன் இணைந்து நட்பு பாராட்டுவது சீனாவிற்கு பிரச்சனையாக உள்ளது. ஸோ இந்தியா வந்து இந்திய பெருங்கடல்ல ஆதிக்கம் செலுத்தணும்னா இந்த நாடுகளை நட்புறவாக வச்சுக்கணும். சீன மாலத்தீவு நட்புறவானது இந்தியாவின் நிலையை குறைக்கும் வண்ணம் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை சீனாவும் மாலத்தீவ்ஸும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுக்கு அது சாதகம் இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். நசீம் அல் பஹர் அப்படின்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாவது இரு நாடுகளுக்கான கடற்படை பயிற்சி எந்த இரண்டு நாடுகளுக்குடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியா மற்றும் ஓமனுக்கு இடையிலானது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக்க பிரம்மோஸ் ஏவுகணையை வந்து இருபது ஏவுகணையை வாங்குவதா யார் திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னா இந்திய கடற்படை வாங்குவதா திட்டமிட்டிருக்காங்க. ஸோ பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவும் எந்த நாடும் இணைந்து உருவாக்கியது அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தேர்வு முறையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு சிபிஎஸ்இ நிறுவனம் வந்து முயற்சிக்கிறாங்க. என்ன மாற்றம் அப்படின்னா தேர்வுகளை மாணவர்கள் வந்து புக்கை பார்த்தே எழுதலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை கொண்டு வரலாம், முன் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஓகேங்களா? பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தின் முதல் பெண் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டிருக்கவங்க மரியம் நவாஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ முதல் பெண் முதல்வர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் வந்து உலக தாய்மொழி தினம் அப்படின்றது பிப்ரவரி இருபத்தி ஒன்று. அப்போ இதுக்கு என்ன தீம் சொல்றாங்க அப்படின்னா பலமொழி கற்றல் கல்வி முறை அப்படின்றது வருங்கால தலைமுறையினருக்கிடையே இருக்கக்கூடிய ஒரு தூண்கள் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து மையக்கருத்தாக சொல்றாங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான மையக்கருத்து. ஸோ அடுத்து நம்ம என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ் மொழி அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? தாய்மொழி பத்தி ஒரு தினம் பார்த்தோம், அதனால இதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து உலக டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கு நடைபெறுகிறது? தென்கொரியாவில் நடைபெறுகிறது அப்படின்னு தெரியும். இந்தியா வந்து அதிர்ச்சி தோல்வி விட்டுருக்காங்க. ஓகேங்களா, இந்த டோர்னமெண்ட்ல. ஸோ தென்னாப்பிரிக்கால இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டி நடந்தது. ஓகேங்களா? ஸோ மேற்கிந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள்ல டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற இருக்கு இந்த ஆண்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டது. ஸோ குயிக் ரிவிஷன் பார்த்துடலாம். ஸோ உமறு புலவர் விருது அப்படின்றது யாருக்கு கொடுத்தாங்க? அஜ்மல் கான் அப்படின்றவங்களுக்கு கொடுத்தாங்க. நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? தமிழ் வளர்ச்சித்துறை சார்பாக அறுபத்தி மூன்று விருதுகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? பால் பொருட்கள் தயாரிப்புல முதன்மை நிறுவனமாக அமுல் நிறுவனம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்.
இலவச ஒய்ஃபை ஃபெசிலிட்டி சென்னையில ஐநூறு முக்கிய இடங்களுக்கு தொடங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். ஒடிசியஸ் விண்கலம் அமெரிக்காவை சார்ந்த ஒரு விண்கலம், தனியார் நிறுவனத்துடையது. ஸோ நிலவின் தென் துருவத்தில் என்ன பண்ணிருக்காங்க, தரையிறக்கியிருக்காங்கன்னு பார்த்தோம். ஸோ நரேந்திர மோடி அவர்கள் வந்து உலகின் பிரபலமான தலைவர்கள் முதலிடத்தை வகிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். ஸோ பிஎன்எஸ் காசி அப்படின்ற ஒரு நீர்மூழ்கி கப்பல் கடலுக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுலேயே போயிடுச்சு. ஸோ தற்பொழுது அது கண்டெடுக்கப்பட்டிருக்கு இந்திய கடற்படை மூலமாகன்னு பார்த்தோம். ஸோ ராஷ்டிரிய உத்தியமிதா விகாஸ் பரியோஜனா அப்படின்றது தொழில் முனைவோர்களை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டம் பார்த்தோம். தோஸ்தி பதினாறு அப்படின்றது முத்தரப்பு கடற்படை பயிற்சி அப்படின்னு பார்த்தோம். இந்தியா, மால்தீவு, இலங்கை போன்ற நாடுகள் இடையில் நடக்கப்படக்கூடிய ஒரு கடற்படை பயிற்சி. பிரம்மோஸ் ஏவுகணை இருபது ஏவுகணைகளை வாங்க இந்திய கடற்படை திட்டமிட்டிருக்காங்கன்னு பார்த்தோம். டேபிள் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னா தென்கொரியாவில் நடக்குது அப்படின்ற விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான தலைப்புகள் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.